வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தானின் நானூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் வெற்றிகரமாக வீழ்த்தப்பட்டதாக இந்தியா கூறியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடர்ந்து கண்காணித்து வருகிறார். பாதுகாப்புப் படையின் செயல்பாடுகளை ஊடகங்கள் நேரலையில் ஒளிபரப்புவதை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. உணவு தானியங்கள் போதிய அளவில் கையிருப்பில் உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் தீபிகா குமாரி மற்றும் பார்த் சலுங்கே அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். பாகிஸ்தானின் நானூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் வெற்றிகரமாக வீழ்த்தப்பட்டதாக இந்தியா கூறியுள்ளது. இன்று புதுதில்லியில் வெளியுறவுத்துறை செயலர் Thiru Vikram Misri, colonel Sofiya Qureshi, wing commander Vyomika Singh ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களிடம் பேசுகையில் இதனை தெரிவித்தனர். இந்த தாக்குதலை நடத்தவில்லை என்று பாகிஸ்தான் கூறுவது நகைப்பிற்குரியது என்று திரு விக்ரம் மிஸ்ரி தெரிவித்தார். பாகிஸ்தான் பொய்களை கட்டவிழ்த்து விடுவதை சர்வதேச நாடுகள் அறிந்துள்ளதாகவும் அவர் கூறினார். ராணுவம் மற்றும் குடியிருப்பு பகுதிகளைச் சேர்ந்த முப்பத்தாறு இடங்களை குறிவைத்து ட்ரோன்களை பாகிஸ்தான் செலுத்தியதாகவும் வான்வழியிலேயே அவை சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் விங் கமாண்டர் வியோமிகா சிங் தெரிவித்தார். சிவில் விமானத்தை பாகிஸ்தான் கேடயமாக பயன்படுத்தியதாக ஆதாரத்துடன் அவர் விளக்கினார். சிவில் விமான போக்குவரத்து தொடர்பான சர்வதேச விதிமுறைகளுக்கு எதிரானது இது என்றும் அவர் தெரிவித்தார். பட்டிண்டா ராணுவ நிலையை குறிவைத்து பாகிஸ்தான் செலுத்திய ஆளில்லா விமானமும் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அவர் கூறினார். ஜம்மு காஷ்மீரை ஒட்டிய எல்லைப் பகுதியில் பாகிஸ்தான் படையினரால் அத்துமீறி நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு உரிய பதிலடி கொடுக்கப்பட்டதாகவும் இதில் பாகிஸ்தான் ராணுவத்திற்கு பெரிய அளவிற்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் விங் கமாண்டர் வியோமிகா சிங் தெரிவித்தார். இதற்கிடையே ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடர்ந்து ஆலோசனைகளை மேற்கொண்டு வருகிறார். பாகிஸ்தான் படையினர் நேற்றிரவு நடத்திய வான் தாக்குதலை வெற்றிகரமாக நமது படையினர் முறியடித்துள்ள நிலையில் நேரடியாக இப்பணிகளை பிரதமர் கண்காணித்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதற்கிடையே வான் பாதுகாப்பு கட்டமைப்பு வலுவாக உள்ளதை பாதுகாப்புப் படையின் நேற்றைய செயல்பாடுகள் உணர்த்தியுள்ளதாக ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி லெப்டினன்ட் கர்னல் தியாகராஜன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
நேற்று பாகிஸ்தான் இராணுவம் நமது ஜம்மு அண்ட் காஷ்மீர் மற்றும் பஞ்சாப், அதையும் தாண்டி நமது ராஜஸ்தான் போன்ற பகுதிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன் மற்றும் மிசைல் மூலம் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியது. அதை முழுதுமாக இந்திய இராணுவம் முறியடித்திருக்கின்றது. நமது வானை காக்கின்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்று கூறுவோம், அது முழுமையாக பாதுகாத்திருக்கின்றது. அவர்களுடைய அனைத்து ட்ரோன்களையும் மற்றும் அவர்களுடைய மிசைல் சிஸ்டத்தை முழுவதும் நாம் வானிலேயே நாம் அதை அழித்திருக்கின்றோம். அவர்களுக்கு தக்க அடியை நமது பாரதம் கொடுத்து கொண்டு வருகின்றது. நமது கப்பற்படையும் அவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்டி கொண்டு வருகின்றது. தீவிரவாதம் நம்மை மட்டும் பாதிக்கவில்லை, உலகத்தையே பாதித்திருக்கின்றது. அந்த உலகத்திற்கான தீவிரவாதத்திற்கான அந்த போரை இந்தியா எடுத்திருக்கின்றது. பாகிஸ்தானை வீழ்த்தி பாகிஸ்தானில் இருக்கின்ற தீவிரவாதத்தை முழுவதுமாக களையெடுத்து ஒரு மிகப்பெரிய உன்னதமான பாரதத்தை நாம் படைப்போம். ஒன்று சேர்ந்து ஒன்றாக இணைவோம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.
இந்நிலையில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் முப்படைகளின் தளபதிகளுடன் இன்று புதுதில்லியில் ஆலோசனை மேற்கொண்டார். அடுத்த கட்டமாக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து இதில் விரிவாக விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷாவும் எல்லைப் பகுதிகளில் நிலவும் சூழல் மற்றும் விமான நிலையங்களின் பாதுகாப்பு குறித்து உயரதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். அவசரகால அதிகாரங்களை பயன்படுத்தி போர்க்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக உள்துறை அமைச்சகம் மாநிலங்களின் தலைமைச் செயலாளர்களுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊடகங்கள் மற்றும் டிஜிட்டல் ஊடகங்கள் பாதுகாப்பு படைகள் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை நேரலை செய்வதை தவிர்க்குமாறு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இந்நிலையில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா சுகாதார கட்டமைப்பு வசதிகள் குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். உணவு தானியங்கள் போதிய அளவு கையிருப்பில் இருப்பதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் இது தொடர்பாக நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்திற்குப் பின்னர் செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் அவர் இதனை தெரிவித்தார். நெல் மற்றும் கோதுமை உற்பத்தி நான்கு முதல் ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளதாக அவர் கூறினார். பயறு வகைகளும் போதிய அளவு கையிருப்பில் உள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். இதற்கிடையே இணையதள வர்த்தகம் வாயிலாக வாக்கி டாக்கிகளை விற்பனை செய்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் கூறியுள்ளது. இதன் செயல்பாடுகள் குறித்த விவரங்கள் முறையாக இல்லாததன் காரணமாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு பிரல்ஹத் ஜோஷி கூறியுள்ளார். உரிய நெறிமுறைகளை பின்பற்றாமல் வாக்கி டாக்கிகளை இணையதளங்களில் விற்பனை செய்வது நாட்டின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக அவர் தெரிவித்தார். அத்தியாவசியப் பொருட்களை பதுக்குவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். அத்தியாவசியப் பொருட்களை வர்த்தகம் செய்யும் நிறுவனங்கள் அனைத்தும் உரிய நெறிமுறைகளை பின்பற்றி செயல்பட வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக் கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப்பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது ஆபரேஷன் சிந்தூர். ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள். வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஓரிரு இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெரிய அளவில் மாற்றமின்றியும் நாளை முதல் அதற்கடுத்த மூன்று நாட்களில் படிப்படியாக இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கவும் வாய்ப்புள்ளது. பன்னிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடற்பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
நீலகிரி மாவட்டம் கூடலூரில் நறுமணப் பொருட்கள் கண்காட்சி இன்று தொடங்கியது. சுற்றுலாப் பயணிகளை வரவேற்கும் வகையில் நூற்று முப்பது கிலோ எடை வாசனைப் பொருட்களைக் கொண்டு அலங்கார வளைவு அமைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டம் கூடலூரில் கோடை விழாவின் இரண்டாவது நிகழ்ச்சியான பதினோராவது வாசனைப் பொருட்கள் கண்காட்சி இன்று துவங்கியது. சுற்றுலா பயணிகளை வரவேற்கும் விதமாக நூற்றி முப்பது கிலோ எடையில் வாசனைப் பொருட்கள் அலங்கார வளைவு அமைக்கப்பட்டுள்ளது. கண்காட்சியின் சிறப்பம்சமாக எண்பது கிலோ அளவிலான ஏலம், பட்டை, கிராம்பு, சோம்பு போன்ற வாசனைப் பொருட்களை கொண்டு ஐந்து அடி உயரம், பதிமூன்று அடி நீளத்தில் அமைக்கப்பட்ட பாரம்பரிய குன்னூர் ரயில் நிலையம் மற்றும் மலை ரயில் என்ஜின் சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு விருந்தாக அமைந்துள்ளது. இருபத்தி ரெண்டு கிலோ வாசனைப் பொருட்களை கொண்ட உருவாக்கப்பட்ட வண்ணத்து பூச்சி, இருபது கிலோ எடையில் இந்திய வரைபடம், தமிழ்நாட்டின் பாரம்பரியத்தை போற்றும் விதத்தில் வாடிவாசலிலிருந்து சீறிப்பாயும் ஜல்லிக்கட்டு காளை மற்றும் வீரன் ஆகிய வடிவங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த கண்காட்சியினை ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் மக்கள் கண்டு ரசித்து வருகின்றனர். உதகையிலிருந்து சரவணன்.
மாவட்டச் செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் மற்றும் மாங்காடு நகராட்சிப் பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் மாநில அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் தலைமையில் இன்று குன்றத்தூரில் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பள்ளி வாகனங்களை ஆய்வு செய்யும் பணியினை ஆட்சியர் திருமதி அருணா இன்று மேற்கொண்டார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பள்ளி வாகனங்களை ஆய்வு செய்யும் பணியினை ஆட்சியர் திரு பிரசாந்த் இன்று தொடங்கி வைத்தார். திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவர் சுவாமி சித்திரை திருவிழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் தீபிகா குமாரி மற்றும் பார்த் சலுங்கே அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். ஷாங்காயில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் தீபிகா குமாரி சீனாவின் லீ ஜியாமனை வென்றார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் பார்த் சலுங்கே கொரியாவின் கிம் ஜே டியோக்கை வென்றார். தக்தி கோப்பைக்கான மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஜஸ்கரன் சிங் தங்கப்பதக்கம் வென்றார். ஈரானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் அறுபத்து ஐந்து கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். தாய்பே ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் உன்னதி ஹூடா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று எட்டு, பத்தொன்பது இருபத்தொன்று என்ற செட் கணக்கில் சீன தைப்பேயின் ஹங் யி டிங்கை வென்றார்.
ஆஸ்திரியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் செஸ் போட்டியின் மூன்றாவது சுற்று முடிவில் இந்தியாவின் வைஷாலி ரமேஷ் பாபு முதலிடத்தில் உள்ளார். ஐக்கிய அரபு எமிரேட்டில் நடைபெற்று வரும் ஆசிய செஸ் சாம்பியன் போட்டியின் இரண்டாவது சுற்றில் இந்தியாவின் இளம்பரிதி, நிஹால் சரீன், முரளி கார்த்திகேயன் ஆகியோர் வெற்றி பெற்றனர். ஆசிய பளுதூக்கும் சாம்பியன் போட்டி சீனாவில் இன்று தொடங்கியது. இந்தியாவின் சார்பில் சீரம் நிருபமா தேவி மற்றும் தில்பக் சிங் இதில் பங்கேற்றுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தானின் நானூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் வெற்றிகரமாக வீழ்த்தப்பட்டதாக இந்தியா கூறியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடர்ந்து கண்காணித்து வருகிறார். பாதுகாப்புப் படையின் செயல்பாடுகளை ஊடகங்கள் நேரலையில் ஒளிபரப்புவதை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. உணவு தானியங்கள் போதிய அளவில் கையிருப்பில் உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் தீபிகா குமாரி மற்றும் பார்த் சலுங்கே அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.